இருந்தார்களோ அதற்கு ஏற்றவாறு காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தால் உயிர் சேதத்தை தடுத்திருக்கலாம் அதுவும் செய்ய அரசு தவறிவிட்டது அதோட காவல்துறை அதிகாரிகள் ஒரு பேட்டியில் குறிப்பிட்டிருந்த பொழுது தமிழக வெற்றி கழகம் கரூரில் மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் ஐநூறு காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு சொன்னாங்க அப்படி தொலைக்காட்சியில் நான் பார்த்தேன் ஊடகத்தில் பார்த்தேன் ஆனால் அப்படி ஐநூறு பேர் அந்த மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் காவலர் இருந்தால் என்றால் இல்லை என்பதுதான் தெளிவாக தெரியுது எல்லா ஊடக நபர்களும் இருக்கிறீங்க எங்களுக்கு எல்லாம் உங்களுடைய தொலைக்காட்சியில் பார்த்து தான் கருத்து சொல்ல எவ்வளவு பேர் அந்த ஸ்பாட்டில் இருந்தாங்க இந்த மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் தமிழக வெற்றி கழக தலைவர் பேசிக்கிட்ட பொழுது எவ்வளோ காவலர் அந்த இடத்துல இருந்தாங்க வெளியிலெல்லாம் நிறுத்த கணக்கு போட்டு ஒரு அறிவிப்பை கொடுக்கறாங்க ஆனால் பாதுகாப்புக்கு எவ்வளோ நிற்கவில்லை என்பது தெளிவாக தெரியுது அதோட இந்த ஏடிஜிபி பத்திரிக்கையால் சந்திக்கின்ற பொழுது ஐநூறு பேர் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டதும் சொன்னார் இன்றைக்கு முதலமைச்சர் அறுநூத்தி அறுபது பேர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டதா சொல்றாரு இதுலயே முரண்பட்ட கருத்து இப்படிப்பட்ட சந்தேகம் வர்ற தான் மக்களுக்கு இதில் இந்த சம்பவத்தில் மிகப்பெரிய சந்தேகம் இந்த அரசின் மீது ஏற்பட்டிருக்கு அதோடு இந்த இடத்தை ஒதுக்கி கொடுத்துருக்குறாங்க எது வேலுச்சாமிபுரத்தில் தமிழக வெற்றி கழகம் மக்கள் சந்திப்பு கூட்டத்திற்கு இடத்தை ஒதுக்கி கொடுத்துருக்குறாங்க இந்த இடம் அண்ணா திமுக தலைவருடைய பிறந்தநாளர்கள் வருகின்ற பொழுது இந்த இடத்தை நாங்கள் கேட்டோம் இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இதை கேட்டோம் அப்பொழுது எங்களுடைய தலைவர் புரட்சித்தலைவர் எம்ஜிஆருடைய நூற்றி எட்டாவது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் நடத்த வேண்டும் என்று நாங்கள் கேட்டபொழுது அந்த கூட்டம் அந்த இடத்தில் நடைபெற இந்த காவல்துறை அனுமதி கொடுத்தார் அதுக்கு அவர்கள் சொன்ன கருத்து நிறைய நாலு பாயிண்ட் இருக்குது அதில் ஒன்றை மட்டும் நான் சொல்கிறேன் தாங்கள் பொதுக்கூட்டம் நடத்த அனுமதி கேட்ட வேலுச்சாமி புறத்தில் அதிக அளவில் மக்கள் போக்குவரத்து மிகுந்த பகுதி என்பதாலும் குறுகிய சாலை என்பதாலும் கூட்டம் கூடும்போது இரண்டு புறம் முன் சாலை மறைக்கும் சூழல் ஏற்படுது இதனால் நாங்கள் கொடுக்க மாட்டோன்னு ஏற்கனவே நிராகரிக்கப்பட்ட இடம் அப்படி இடத்துல எங்களுக்கு கூட்டம் நடத்துவதற்கு அந்த இடத்த தான் கொடுத்தாங்க ஏற்கனவே எங்கள் கூட்டங்க இடத்த வேணும்னு கேட்டோம் ஆனால் அப்போ மறுத்து நாங்கள் நீதிமன்றம் போன எழுச்சி பயணத்தையும் போது கரூரில் சட்டமன்ற தொகுதியில் எழுச்சி பயணத்தை மேற்கொள்கின்ற பொழுது கரூரில் அங்கே கூட்டம் நடத்துவதற்காக எங்களுடைய மாவட்ட செயலாளர் பல இடத்துல கோடிட்டு காட்டி அனுமதி கேட்டார் அனுமதி மறுக்கப்பட்டு நீதிமன்றத்துக்கு போனோம் நீதிமன்றம் ஒரு ஆணை பிறப்பிக்கப்பட்டது அங்கே இருக்கின்ற மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்கள் நீங்களே நேரடியாக தலையிட்டு அவர்களுக்கு தகுந்த இடத்தை ஒதுக்க வேண்டும் என்று அப்படி இருந்தும் அவர் கொடுக்கப்படவில்லை நான் தேதி குறிப்பிட்டு விட்டேன் எங்களுடைய எழுச்சி பயணம் தொடர்ந்து இருக்குது அப்ப வேற வழி இல்லாம இந்த இட அவர்கள் நிராகரிக்கப்பட்ட இடத்தையே எங்களுக்கு கொடுத்தாங்க சரி இருந்தாலும் பரவாயில்லை என்று நாங்கள் எடுத்து நடத்தினோம் அதே இடத்தை தான் இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்திற்கு மக்கள் சந்திப்பு கூட்டத்திற்கு அவருக்கு இதை கொடுத்துருக்கிறாங்க அவர்களே இப்படி நிராகரிக்கப்பட்ட இடத்தை எப்படி கொடுப்பது ஏற்கனவே நான்கு மாவட்டத்தில் அவர் மக்கள் சந்திப்பு கூட்டம் நடத்திருக்கிறாங்க எவ்வளவு மக்கள் கூடுவார் என்பது இந்த அரசுக்கும் தெரியும் காவல்துறை தெரியும் அப்படி இருந்தும் இதில் ஏதாவது ஒரு அசம்பாவம் ஏற்பட வேண்டும் என்ற திட்டமிட்டு உள்நோக்கத்தோடு தான் இந்த இடத்த வேலுச்சாமி புறத்தை கொடுத்துருக்காங்க என்று தான் மக்கள் பேசுகிறாங்க முழுமையாக இதுதான் உண்மை என்று நாங்களும் கருதுகிறோம் அது மட்டும் இல்லை ஏன்னா ஏற்கனவே ஏ முதலமைச்சர் அவர்கள் முப்பரு விழா நடத்தினர் ஒரு லட்சம் பேர் கலந்து ஏன் அந்த இடத்த கொடுத்துருக்கலாம்ல அப்படி கொடுத்துருக்க இந்த அசம்பாவத்தை தடுத்துருக்கலாம்ல ஆனால் அதெல்லாம் கொடுக்கல இப்படி ஏதாவது ஒரு சம்பவம் நடக்க வேண்டும் என்று இந்த அரசு திட்டமிட்டு தான் இந்த ஏற்கனவே அனைத்தி இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கேட்ட இடத்தை கொடுக்காமல் அவர்கள் நிராகரிக்கப்பட்ட அந்த இடத்தை எங்களுக்கு ஒதுக்கினாங்க அதே இடத்தை நிராகரிக்கப்பட்ட காவல்துறை நிராகரிக்கப்பட்ட அந்த இடத்தை தான் தமிழக வெற்றிகழத்தை கொடுத்துருக்குறாங்க அப்படி இப்படிப்பட்ட சம்பவம் அரசினால்தான் ஏற்பட்டது காவல்துறையின் அலட்சியத்தால் காவல்துறை முழுமையாக பாதுகாப்பு கொடுக்காம இந்த சம்பவம் நடைபெறும் என்று திட்டமிட்டு தான் நடைபெற்று தான் மக்கள் சந்தேகிக்கிறார் அதோட இந்த நாற்பத்தி ஒரு பேர் இறந்துருக்கிறாங்க மயக்கமுட்ட உடனே ஆம்புலன்ஸ் வந்து அவர்கள்லாம் மருத்துவமனைக்கு சேர்க்கப்பட்டாங்க அன்று காலை வரை முப்பத்தொன்பது பேர் இறந்துட்டாங்க அடுத்த நாள் காலையில் இரண்டு பேர் இறந்திருக்கிறாங்க மொத்தம் நாற்பத்தி பேர் இதில் அவசர அவசரமாக ஒரு நபர் கமிஷன் அமைக்கிறாங்க அவசர அவசரமாக பதற்றத்தோட அந்த உடற்கூறு இறந்தவரை உடற்கூறு ஆய்வு செய்ய வேண்டும் ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு மாவட்ட ஆட்சியர் உத்தரவிக்கப்பட்டு இரவு ஒன்னே முக்கால் மணிக்கு அந்த பணியை தோக்குறாங்க அந்த கரூர் அரசு பொது மருத்துவமனையில் இரண்டு டேபிள் தான் இருக்குது அதுக்கு மின் விளக்குகள்லாம் வேணும் அதுக்கு வேண்டையான வசதியெல்லாம் வேணும் அது ரெண்டு தான் இருக்குது அப்படி ரெண்டு இருக்குதுன்னா இப்போ அமைச்சர் வந்து மூணு இருக்குன்னு சொல்கிறார் சரி மூணுனே வச்சுக்கலாம் அவர் சொல்லபடி அந்த மூன்று டேபிளில் இன்றைக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி ஒம்பது பேர் இறந்ததை எப்படி உடற்கூறு செய்யும் பிரோத பரிசனை செய்ய வேண்டும் என்றால் அந்த பிரோத பரிசனையை செய்யக்கூடிய மருத்துவர் தான் செய்ய முடியும் வேறு மருத்துவர் செய்ய முடியாது என்று மருத்துவர் சொல்கிறாங்க அப்படி அந்த பகு அந்த மருத்துவமனையில் அவ்வளவு மருத்துவர் இல்லை அப்படியே வெளியிலிருந்து இருபத்தி ரெண்டு பேர் வரவழைச்சங்கிறாங்க அப்படி வெளியிலேருந்து இருபத்தி ரெண்டு பேர் வளைச்சாலும் அங்கே இருக்கின்றது முதல்ல இங்கே அமைச்சர் சொன்னதை பார்த்தா மூணு டேபிள் தான் இருப்பார் மூணு டேப்பிளில் ஒன்னே முக்கா மணியிலிருந்து நான் எட்டு மணிக்கு போகும்போது முப்பத்தி ஒரு பேர் உடற்குழு ஆய்வு செய்யப்பட்டு ஆக ஒரு உடற்குழு ஆய்வு செய்வதென்றால் ஒரு உடலுக்கு ஒரு உடலை உடற்குழு ஆய்வு செய்வதென்றால் ஒன்றரை மணி நேரம் வேணும் அது உடற்குறு ஆய்வு செய்த பிறகு என்னென்ன காரணத்திற்காக அவர் இறந்தார் என்ற ரிக்கார்டெலாம் பண்ண ஆக இப்படி இந்த செயல்பாடெல்லாம் செய்வதற்கு சுமார் ஒன்றரை மணி நேரம் தேவைப்படுவதாக மருத்துவர் சொல்கிறாங்க அப்படி இருக்கின்ற பொழுது முப்பத்தி ஒரு பேர் எப்படி இவ்வளவு வேகமாக விரைவாக உடற்குறு செய்ய முடியும் என்ற ஒரு சந்தேகம் மக்களிடத்திலே இன்றைக்கு பரவி இருக்கிறது எழுந்திருக்கிறது அந்த அச்சத்தை போக முடியும் அரசியல் கடமை எதுக்கு நாங்கள் இந்த கேள்வி கேட்டால் அதுக்கு ஏதாவது பதில் சொல்கிறாங்க அதோடு ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்டாங்க அதோட கரூர் நடந்த சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொள்வதற்காக அங்கே இருக்கின்ற ஏடிஎஸ்பி ஒருத்தர் நியமிக்கிறார் இப்படி ரெண்டு பேரும் பணி துவக்கிட்டாங்க அப்படி ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்ட உடனே அவருக்கு தேவையான உதவியாளர் நியமிக்கல அலுவலர் நியமிக்கல அதுக்கு மேல அங்கே இருக்கிற கம்ப்யூட்டர் மற்ற போக்கு வசதியெல்லாம் செய்து கொடுக்கணும் உட்கட்டமைப்பு வசதியெல்லாம் செய்யணும் எதுவுமே செய்யல உடனே ஒருநர்வு கமிஷனர் ஆணையத்தில் இருக்கின்றவர் உடனே மதியம் ஒரு மணிக்கு போனான்னு அரசு சொல்லுது ஒரு மணிக்கு போய் அங்கு பாதிக்கப்பட்டவர் பார்க்குறாங்க அப்போ பாதிக்கப்பட்டுகின்ற பொழுது அவரிடத்தில் விவரத்தை கேட்குறாங்க அந்த விவரத்தை யார் பதிவு செய்தார் உதவியாளரே இல்லை பதிவு செய்திருக்க நேர்முக உதவியாளரும் இல்லை ஆக இதையெல்லாம் ஒரு ட்ராமாவாக ஒரு நாடகமாக இந்த அரசாங்கம் அரங்கேற்றிருக்கிறது உண்மை சம்பவத்தை மறைப்பதற்காக இந்த அரசு எடுத்த நாடகம்தான் என்பது தெரிய வெட்ட வெளிச்சமாகுது அதோடு தலைமைச் செயலகத்தில் மூன்று துறை செயலாளர்கள் பொறுப்பு டி பொறுப்பு டிஜிபி சட்ட ஒழுங்கு ஏடிஜிபி இவர்கள் ஒரு குழுவாக இருந்து பேட்டி கொடுக்குறாங்க என்ன அரசாங்கம் எதுக்கு பேட்டி கொடுக்க நியமிச்சிருக்கிறாங்க அரசு போட்ட திட்டங்களை மக்களுக்கு எடுத்து சொல்வதற்கு தான் நியமிக்கப்பட்டது ஆனால் தமிழக வெற்றி கழக தலைவர் இது இதெல்லாம் பின்பற்றியிருந்தால் இந்த விபத்து நடக்காதுன்னு சொல்கிறாங்க இது எப்படி ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்டு விட்டது எந்த செய்தியாக இருந்தாலும் அந்த தகவலை அந்த ஒரு நபர் கமிஷனுடன் தான் முறையிட வேண்டும் அதற்கு மாறாக அரசாங்கமே அரசு அதிகாரிகளை காவல்துறைகளை வைத்து இப்படி இந்த சம்பவம் நடைபெறற்கு காரணம் என்று இவர் விளக்கின்ற பொழுது எப்படி ஒரு நபர் கமிஷன் நேர்மையாக செயல்பட முடியும் அரசனுடைய கருத்துப்படி அரசாங்கம் தான் ஒரு நபர் கமிஷன் நியமிக்கிட்டு இருக்குது அப்படி இந்த கருத்தில் எடுப்பாங்க ஒரு நம்பர் கமிஷன் அறிக்கை தாக்கல் செய்வாங்க அதோட ஒரு ஏடிஜிபி ஒரு கருத்து சொல்றாரு அதுக்கு கீழே ஏடிஎஸ்பி தான் ஏடிஜிபி ஒரு கருத்து சொல்கிறாரு அங்கே கரூரில் ஏடிஎஸ்பி தான் விசாரிக்கிறாரு அவருக்கு கீழே இருக்காரு அவர் எப்படி ஏடிஜிபிக்கு ஏடிஜிபிக்கு எதிராக அவர் எப்படி அங்கே போய் அந்த விசாரணை நேர்மையாக செய்ய முடியும் இது எல்லாம் பெரிய சந்தேகம் ஏற்படுது எவ்வளோ பதட்டுறீங்க ஆக இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது வேண்டும் என்றே திட்டமிட்டு தான் இந்த நிகழ்வு நடைபெற்றுவதாக மிகப்பெரிய சந்தேகம் எழுகிறது நாற்பத்தி ஓரு உயிர் போவதற்கு இந்த அரசாங்கம் அலட்சியத்தின் காரணமாக காவல்துறையினுடைய பாதுகாப்பு குறைபாட்டின் காரணமாகத்தான் நடந்திருக்கு என்பது எதாச்சியாக தெரிகிறது அது மட்டுமல்ல இதே இந்த அரசாங்கத்திலேயே கெட்டி முறைகேடு நடந்தது உடனே இந்த அரசாங்கம் சம்மந்தப்பட்ட மருத்துவமனையில் சோதனை பண்ணாங்க அந்த சோதனையில் கிட்னி முறைகேடு நடைபெற்றதாக கண்டறியப்பட்டு அந்த உறுப்பு மாற்று அறிவு சிகிச்சை அனுமதி கற்றுக்கொண்டாங்க அங்கே ஒருவர் நீதிமன்றத்துக்கு போகிறார் நீதிமன்றத்துக்கு போய் அந்த நீதிமன்றத்தில் இன்றைக்கு ஒரு உத்தரவு கொடுக்குது அதில் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை சிறப்பு விசாரணைக்குழு எஸ்ஐடி நியமிக்க வேணும்னு ஒரு உத்தரவு போடுது அந்த உத்தரவை இந்த அரசு எங்கு நிறைவேற்ற இதில் காற்று அக்கறை வேக வேகமாக கரூர் சம்பவத்திற்கு ஒரு நபர் கமிஷன் அமைக்கிறீங்க இதே கிட்னி முறைகேடு நடைபெற்றதாக இந்த அரசாங்கமே கண்டுபிடித்து அது நடந்து உண்மை என்று இந்த அரசாங்கம் வெளிப்படுத்தி அங்கே அதன் தொடர்பாக சென்னை உயர் நீதிமன்ற மதுரை கிளையில் விசாரிக்கப்பட்டு அதுக்கு ஒரு விசாரணைக்குழு சிறப்பு விசாரணை குழு அமைக்கப்பட்டு எஸ்ஐடி நியமிக்கிறார் அதுக்கு ஏன் இன்ன வரைக்கும் விசாரணை இல்லையே அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் தான் போகிறாங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அரசாங்கம் வந்த பிறகு இன்றைக்கு சிபி வழக்கு அதாவது கள்ளக்குறிச்சியில் அறுபத்தெட்டு பேர் கள்ளச்சாராய் மருந்து இறந்துட்டாங்க அது உயர் நீதிமன்றம் சிபி விசாரிக்க வேணும் சொன்னாங்க ஏன்னா அதில் இருக்கிற காவலர்கள்லாம் தமிழ்நாட்டு காவலர் தான் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க அதை சரியான முறையில் கண்காணித்து நடவடிக்கை எடுத்திருந்தால் கிட்டத்தட்ட அறுபத்தெட்டு உயிரை காப்பாற்றிடலாம் இன்றைக்கு உயர் உயர் உயர்நீதிமன்றம் சிபி விசாரிக்கணும்னு சொன்னது உடனே உச்ச நீதிமன்றம் போகிறாங்க அதே போல ஆம்ஸாங் அது பல சந்தேகங்கள் எழுப்புச்சு ஆடு உறவினர் சிபி வேணும்னு கேட்டாங்க உயர் நீதிமன்றம் கொடுத்து உடனே இதுக்கு போகிறாங்க எங்கே உச்ச நீதிமன்றம் போகிறாங்க அதே போல் மதுரை சரி அண்ணா நகரில் அண்ணா நகரில் ஒரு பிரச்சனை ஒரு பாலியல்ஸ் அது எடுத்து அங்கே போகிறாங்க கெட்டி முறைகேடு உயர் நீதிமன்ற மதுரை கிளை கொடுத்ததை சிறப்பு குழு நீதிமன்றத்தை ஏற்று அங்க போகிறாங்க ஆக இந்த அரசாங்கம் இதே போல இன்றைய தினம் உச்ச நீதிமன்றம் நல்ல தீர்ப்பு கொடுத்துருக்குது ஒரு நடுநிலையோடு அற்புதமான தீர்ப்பு கொடுத்துருக்குது ஏன்னா மக்களுக்கிடையே சந்தேகத்தை பொறுப்பது ஒரு நடு நடுநிலையோடு இருக்கின்ற ஒரு ஏஜென்சி விசாரிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு மேற்கொள்ள வேண்டும் அதை கண்காணிக்க ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி நியமிச்சிருக்கிறாங்க அவளோடு ஐஜிக்கு இணையாக இரண்டு காவல்துறை அதிகாரிகள் அறிவிச்சிருக்காங்க இது நல்ல வரவேற்பு முதலாக இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் கரூர் நிகழ்வை பொறுத்த வரைக்கும் அரசனுடைய அலட்சியம் அதோட எதிர்கட்சி என்ற முறையில் முழுமையான பாதுகாப்பு கொடுக்காத காரணம் அடுத்தது காவல்துறை முழுமையான பாதுகாப்பு கொடுக்காத காரணத்தினால நாற்பத்தி ஓரு உயிர்கள் இழந்ததற்கு இந்த அரசு தான் பொறுப்பு முதலமைச்சர் சொல்றார் உள்ள இதை இந்த சம்பவத்தை கரூர் சுகாதாரம் தொடர்பாக நாங்கள் அரசியல் பண்ண விரும்பல திட்டமிட்டே நடந்தது ஒரு சந்தைகளுக்கு ஒரு கடுமையான குற்றச்சாட்டை இது அரசியல் நான் பேசுனா நடைபெற்ற சம்பவம் இதே முதலமைச்சர் சொல்றார் தமிழக உறவுன்னு சொல்றார் என்ன அந்த உணர்வோடு தான் நானும் பேசினேன் இன்றைக்கு அவர் சொல்லும்போது முதலமைச்சர் ஒரு கருத்து சொல்கிறார் இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்கள் எந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் என்னை பொறுத்தவரையில் அவர்கள் நம்முடைய தமிழ் அந்த உணர்வோடு தான் நான் பேசுகிறேன் எங்கேயுமே அரசியல் பேசுகிறேன் இந்த சம்பவம் நடைபெற்ற அடுத்த நாள் காலையில் இருபத்தேழு நடக்குது இருபத்தி இருபத்தி ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நடக்குது நான் இருபத்தெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நேரடியாக மருத்துவமனைக்கு போய் அங்கே இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு பாதிக்கப்பட்ட காயமடைந்தவர்களை நான் நேரடி சே ஆர்வம் சொன்னேன் அப்போ பேட்டி கொடுக்க என்ன என்பது அரசுக்கு என்ன உண்மை தெரிந்த பிறகு நாம் செய்தியாளரை சந்தித்து விவரங்களை தெரிவிக்கலாம் என்று தான் நான் தெரிவித்தேன் இன்று வரைக்கும் அரசியல் ஆனால் இன்றைய முதலமைச்சர் ஜீரோ அவரில் பிரதான எதிர்கட்சி கரூர் சம்பவம் குறித்து பேசிய பிறகு அவர் அதுக்கு பதில் சொல்லியிருந்தால் பரவாயில்ல ஆனால் எனக்கு அந்த வாய்ப்பை கொடுக்க மறுத்து விட்டு ஆளுங்கட்சியை சேர்ந்த முதலமைச்சர் அவர்கள் இதில் நாங்கள் என்னென்னலாம் செஞ்சோம்னு தெரிவிக்கிறார் ஏன் இந்த பயம் ஏன் இந்த பதட்டம் அப்போ இது ஏதோ ஒரு உள்நோக்கம் இருப்பதாக கருதப்படுகிறது சந்தேகம் ஏற்படுகிறது ஏன்னா ஒவ்வொரு முறையும் பிரதான எதிர்கட்சி இன்னைக்கு தொடர்ந்து பாருங்க எந்த ஆட்சியாக இருந்தாலும் பிரதான எதிர்கட்சி அந்த நடந்த சம்பவம் குறித்து அரசனுடைய கவனத்துக்கு கொண்டாடணும் அரசு அதுக்கு பதிலளிக்கணும் ஆனால் இன்னைக்கு பிரதான எதிர்கட்சி கரூர் சம்பவம் குறித்து ஐம்பத்தி ஆறு விதியின் கீழ் பொது முக்கியம் வாய்ந்த நிகழ்வு குறித்து பிற அலுவலையை ஒத்தி வைத்து விவாதிக்க வேண்டும் என்று கேட்கின்ற பொழுது அதுக்கு மாறாக ஆளு கட்சியோட முதல்வர்கள் என்னென்ன செய்யு கொடுத்தா ஆக இதில் ஏதோ

உச்சநீதிமன்ற தல உச்ச ஓய்வு பெற்ற நீதிபதி அதை கண்காணிக்கிறாங்க பிறகு உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை கண்காணிக்கும் சொல்லிட்டாங்க இதில் தான் பல பிரச்சனை இருக்குது நான் ஏற்கனவே சொன்னேன் நான் முழுமையாக நான் சொல்லலை இருந்தாலும் அந்த கூட்டம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது செருப்பு விசுறாங்க உடனே ஆம்புலன்ஸ் வருது விளக்கு மின்சார விளக்கு அடைக்கப்படுகிறது தடியடி பிரயோகம் செய்கிறாங்க இப்படி நடக்கின்றது இந்த கூட்டம் நெரிசல் இப்படிப்பட்ட சம்பவம்லாம் நடந்தது இதையெல்லாம் விசாரணையில் வரும்

எந்த அரசியல் கட்சி தலைவரும் பார்க்கல தமிழக உறவுன்னு சொல்கிறாருல்ல இவர் சொன்னதும் நியாயம் நாங்கள் சொன்னால் தப்பு நாங்கள் அந்த உணர்வோடு தான் பேசுகிறோம்னு பதிவு வச்சுருக்கிறேன் ஆக இந்த கட்சி அந்த கட்சிகள்லாம் பார்க்கல நான் எழுச்சி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு போது ஒரு நாலஞ்சு மாவட்டத்திலாம் கொடுத்தாங்க மீதி எந்த இடத்துலையுமே போலீஸ் பாதுபாக கொடுக்கல ஆனால் இது வேண்டுமென்ற திட்டமிட்டு இந்த அரசாங்கம் கரூர் சம்பவத்தில் நாற்பத்தி ஓரு உயிர்கள் இழந்துருக்கிறாங்க இதில் ஏதோ மர்மம் இருக்கின்றது இதை மறைப்பதற்கு தான் நான் பேச பேச ஒவ்வொரு அமைச்சராக எழுந்திருந்து இடையை மறித்து கருத்துக்கள் சொல்கிறாங்க இந்த கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் என்ன நாங்கள் என்ன கேட்குறோம் நீ முழுமையாக பாதுகாப்பு கொடுத்துருக்கணும் இன்னைக்கு இது ஏற்கனவே ஒரு பிரபலமான ஒரு வருகின்ற ஒரு மாவட்டத்தில் வருகின்றது அதிக அளவு கூட்டம் ஏற்கனவே நாலு மாவட்டத்தில் கூட்டம் இருக்குது உடனே மாவட்ட ஆட்சித்தலைவர் என்ன பண்ணியிருக்கணும் அந்த நிர்வாக வசதிக்காக அந்த கூட்டம் நடக்கின்ற சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் அழைத்து பேசி அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுத்துருக்கணும் அதெல்லாம் கேட்டால் பதில்

ஒரே சமயத்தில் நாற்பத்தி ஒரு பேர் இழந்தது இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அடிச்சு கரூர் தான் நடந்திருக்குது அதை பற்றி அதில் என்னென்ன பிரச்சனைன்னு சொன்னால் அதையெல்லாம் மடமாற்றம் செய்கிறாங்க அதுக்கு தான் எழுந்திரிச்சு எழுந்திரிச்சு ஒரு ஒவ்வொருத்தராக பதில் சொல்றாங்க இங்கே பார்த்தீங்கன்னா போஸ்ட்மார் நடந்துட்டு நான் காலையில் எட்டு மணிக்கு போகிறேன் உடல் அப்போ அந்த பரிசோதனை செஞ்ச உடலெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஆம்புலன்ஸ் நிற்குது அதில் என்ன அதில் ஒட்டி இருக்கிறாங்க கரூர் மாவட்ட திமுக மருத்துவ கரூர் மாவட்ட திமுக மருத்துவமனை ஒட்டியிருக்கு யார் அரசியல் செய்கிறாட்டு திமுக தானே அரசியல் செய்யுது நாங்களாக அரசியல் செய்கிறோம் ஏன் அரசாங்கத்தில் வண்டி இல்லையா அப்படி ஒரு மோசமான அரசாங்கமாக இந்த அரசாங்கம் சிந்திச்சு பாருங்கள் மேட்டுமேட்டே திட்டமிட்டு எல்லா நிதியிலையும் அரசியல் செய்கின்ற ஒரே கட்சி திமுக கட்சி நாங்கள் எந்த இடத்துலயும் அரசியல் குறிப்பிட்டு பேசலையே நான் இது வரைக்கும் பேட்டி கொடுத்ததும் சரி அறிக்கை விட்டதும் சரி சட்டமன்றத்தில் பேசினதும் சரி

அரியலூர் எப்படி நடந்தது நாகப்பட்டினம் எப்படி நடந்தது திருவாரூர் எப்படி நடந்தது அப்பெல்லாம் இந்த அரசாங்கம் என்ன கும்பகோணம் ஒரு அரசுதான் எல்லா பொறுப்பும் ஒரு அரசுதான் ஒரு கூட்டத்துக்கு தக்க பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் ஏதாவது குறைபாடு இருந்தால் அந்த கட்சி தலைவர் குழச்சு இப்படி இப்படி இருக்குது சரி செய்யுங்க சொல்ல வேணும் அப்புறம் மாவட்ட நிர்வாகம் இப்படி பல இடத்துல நடந்திருக்குது இப்படிப்பட்ட கூட்டம் கூடுது இதற்கு எப்படி இப்படிலாம் நடைமுறை பின்படுத்த வேண்டும் பின்பற்ற வேண்டும் என்ற

எவ்வளோ மருத்துவர் வழக்கின்னு சொல்கிறீங்க குளிர்சாதன பட்டி இந்த அரசாங்கம் நினச்சா வராதா ராத்திரோட ராத்திரியாக மீட்டிங் போடுறீங்க ராத்திரி என்ன மக்கள் என்ன தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றும் தெரியாதவங்களா எல்லாம் சிந்திச்சு பாருங்கள் எவ்வளோ டாக்டரை வரவழைக்கிறீங்க இந்த குளிர்சாதன பெட்டியை ஒரு நாற்பத்தி ஒரு பெட்டி வரவழைக்க முடியாதா கரூர்லேயே பத்து பதினஞ்சு இருக்கும் பக்கத்தில் எல்லா நகரமும் இருக்குது நாமக்கல் இருக்குது பக்கத்தில் திருச்சி இருக்குது எவ்வளவு வந்து குளிர்சாதனம் பெட்டி வரவழைக்கலாம் ஆனால் ஏதோ ஒரு சாக்கு போக்கு சொல்லி அதுக்கு சமாதானப்படுத்துகிறாங்க தமிழ்நாடு கேடரா இருந்தாலும் தமிழகத்தை சேர்ந்தவர்களாக இருக்க மாட்டாங்க அதுக்கு மேல்முறையீடு போவோம் அப்படின்னு சொல்லி அது நாங்க அதுக்குள்ள நாங்க போவோம் நாங்க நீதிமன்ற தீர்ப்புக்குள்ள நாங்க போவோம் இந்த வேலுச்சாமிபுரத்தில் தமிழக வெற்றி குழு கூட்டம் நடத்த மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் நடந்த நிகழ்வுகள் இதில் என்னென்ன குறைபாடுகள் எதை சரி செஞ்சிருந்தா இந்த உயிரிழப்பு ஏற்பட்டது அந்த ஓரத்தை தான் நாங்கள் வந்து அரசனுடைய கவனத்தில் கொண்டு போய் அதுக்கு பதில் கேட்டோம் இப்போ சுப்ரீம் கோர்ட் போகும்போது ஒரு பாதிக்கப்பட்டவர் வந்து இப்போ ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறாங்க ஏன் நாளேஜ் இல்லாமையே வந்து பண்ணிட்டாங்க அதில் வந்து அதிமுகவுடைய ஒரு ஒன்றிய செயலாளர் அதாவது இதையெல்லாம் ஒரு கட்டுக்கதை எங்களுடைய கவனத்துக்குள்ளே இது வரல அப்படி நேரம் தான் நாங்களே போய் பண்ணியிருப்போம் ஆகவே இது ஊடகங்களும் பத்திரிகைகளும் முழுமையாக தெரிஞ்சுக்கணும் என்ன நடந்தது என்று நீங்கள் அத்தனை பேருமே நீங்கள் வந்து உங்களுடைய தொலைக்காட்சியின் மூலமாக மக்களுக்கு தெரிவிச்சிருக்கிறீங்க நாங்கள் பிரதான எதிர்க்கச் சென்ற முறையில் இன்றைக்கு கரூர் நகரத்தில் வேலுச்சாமி நடந்த நிகழ்வு குறித்து இந்த அரசனுடைய கவனத்துக்கு ஐம்பத்தி ஆறு வீதி கொண்டு வந்தோம் அதை பற்றி பேசினோம் அதுக்கு தகுந்த விளக்கம் இந்த அரசாங்க கொடுக்க முடியல இந்த அரசாங்கம் திட்டமிட்டு சரியான பாதுகாப்பு கொடுக்கல இந்த அரசாங்கத்துடைய அலட்சி தான் இந்த நாற்பத்தி ஒரு உயிர் போனதுக்கு காரணம் பங்கபொடி சொன்னாங்க பட்சை அந்த மாதிரி ஆர்க்கால ಅದು ಕಲಿವಾ ನಾನು ಅವರ ಮೇಲೆ ನೇರವಾಗಿ ಅದೇ ಅವರು ಫೋಟೋವನ್ನು ತೆಗೆದುಕೊಳ್ಳೋಣ ಇಕ್ಕೆ ಫೋಟೋ ಹಾಕೋಣ ಅರಿಯಾ ಒಂದು ಕಂಜಿಲ ಅವರು